அனுமந்தண்டலம் கிராமத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மருத்துவ முகாம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அனுமந்தண்டலம் கிராமத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புஸ்லி என் ஆனந்த் வழிகாட்டில் பேரில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் SPK Thennarasu அறிவுறுத்தலின் பேரில் உத்திரமேரூர் ஒன்றிய பொறுப்பாளர் திருப்புலிவனம் ரஞ்சித்குமார் அறிவுறுத்தலின் பேரிலும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமை துவக்கி வைப்பதற்காக மாவட்ட செயலாளர் SPK Thennarasu கலந்து கொண்டு உடல் பரிசோதனை செய்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். முகாமில் காது, தொண்டை, மூக்கு, பொதுமருத்துவம், குழந்தை மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோடு, பேனா, புத்தகம், இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்வில் தலைமை ஏற்று நடத்திய ஒன்றிய நிர்வாகி அனுமந்தண்டலம் கோட் சதீஷ் மற்றும் அனுமந்தண்டலம் கிளை கழக நிர்வாகிகள் அருண்குமார், சீதாராமன், வினோத், சுதாகர், தினகரன், சுந்தரேசன், ருத்ராஜ், யோகேஷ், இறையன்பு ராகவேந்திரன், ல. ஓ. கேஷ், ஜெயச்சந்திரன், அஜித்குமார் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.